பொதுவாகவே கதாநாயகிகள் வந்து ஒரு ஒரு பாவாடை தாவணி, ஒரு சேலை, தலை நிறைய மல்லிகைப்பூ, இந்த மாதிரி பார்த்தா தான் அழகாக தெரிவாங்க. ஒரு நைட்டில் அழகாக தெரிஞ்ச ஒரே கதாநாயகி ivana தான் நினைக்கிறேன். ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரை ஒரு ஹீரோவாக தூக்கி நிறுத்தின படம் முத முதல்ல அன்னை ஒரு ஆலயம். அதுவும் யானை தான் ஒரு மையமான இதாக இருந்துச்சு. அப்புறம் கமல்ஹாசன் நடித்த ராமலட்சுமணன், அது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. சமீபத்தில் நம்ம லிங்குசாமி சாரோட தயாரிப்பில் சிவாஜி கணேசனோட பேரன் நடித்த கும்கி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதில் யானையில் ராசி யானை தான், யானைனாலே பிள்ளையார் தான். இயக்குனர் இயக்குனரோட பையன் இயக்குனர் ஆகலாம், ஒரு ப்ரொடியூசரோட பையன் இயக்குனர் ஆகலாம். இந்த மாதிரி நிறைய இயக்குநர்கள் வாரிசாக வரலாம். ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா இயக்குனருக்கும் எல்லா இயக்குனருமே யாரோட வாரிசுனா எங்கள் இயக்குனர் இமயம் வாரிசு தான். அங்கே எல்லாருமே அவரோட வாரிசு தான். சில நேரத்தில் வாரிசுல ஒத்து தான் போகணும். இந்த மாதிரி நான் உதயகுமார் சார், செல்வமணி சார், சேரனாக இருக்கட்டும், சமுத்துக்கனையாக இருக்கட்டும், நம்ம சினேகனாக இருக்கட்டும், எல்லாருமே அவரோட வாரிசுகள் தான். அது நாங்கள் பெருமையாக சொல்லிக்கிறோம். ஆரம்பத்தில் நடிக்க வந்து ரூட்டு மாறிட்டார். இப்போ இயக்குனர் எம்ஏ உயர்ந்ததுக்கப்புறம் இப்போ திரும்ப அவர் ஆசைக்கு நடிக்கிறார். எந்த லட்சத்துக்கு சினிமாவுக்கு வந்தாரோ, எந்த ஆசையில் சினிமாவுக்கு வந்தாரோ அந்த ஆசை இப்போ நிறைவேறிக்கிட்டு இருக்கு. ஒரு இப்போ அவர் நடிகரை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு பிரேம் வரும்போதெல்லாம் அவரை ரசித்து பார்க்குறோம். ஏன்னா எங்களெல்லாம் உருவாக்குனவர் இல்லை, இன்றைக்கி அவர் நடிகர் இருக்கும்போது ரொம்ப ரசித்து பார்க்கணும். நிறைய படம் நடிக்கணும். நீங்கள் இயக்குனர் இமயம் வந்து திருப்பி நடிகர் இமயமாகவும் உயரணும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். படத்தோட கதாநாயகி ivana, லிங்குசாமி சார் ivana தானே? உங்கள்கிட்ட தெரியும் கரெக்டாக பேர்லாம். ஆமாம் ஆமாம், ivana லவ் டுடே ரொம்ப ரசித்து பார்த்த முகம், ரொம்ப ஒரு அழகான ஒரு கதாநாயகி. பொதுவாகவே கதாநாயகிகள் வந்து ஒரு ஒரு பாவாடை தாவணி, ஒரு சேலை, தலை நிறைய மல்லிகைப்பூ, இந்த மாதிரி பார்த்தா தான் அழகாக தெரிவாங்க. ஒரு நைட்டில் அழகாக தெரிஞ்ச ஒரே கதாநாயகி ivana தான் நினைக்கிறேன். ஒரு நைட்டில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்காங்க. அப்போ அதான் யதார்த்தம் அழகுன்னு நினைக்கிறேன். ஒரு நமக்கு தமிழ் திரையுலகுக்கு சமீபத்தில் கிடைச்சிருக்க ஒரு அழகான கதாநாயகி ivana. இந்த படமும் லவ் டுடேக்கு மேலே வெற்றி அடைஞ்சு உங்களுக்கு பெரிய புகழை கொடுக்கணும். கதாநாயகன் Prakash Raj, G sorry G V Prakash. நம்மளுக்கு அந்த சிவாசிங்கமே இருக்குது, அந்த இது இன்னும் குறையில நம்மளுக்கு அந்த டென்ஷன்.
அதுதான் பத்திலா, அது ஃபஸ்ட்டு அவர் சொல்லியிருக்கணும். கதாநாயகி சொன்னதுக்கு அப்படியே மைண்டு வேறு வேறு மாறி போச்சு. gvprakash சார் அவரும் மியூசிக் டைரக்டராக வந்து வெற்றி அடைஞ்சு இப்போ கூட்டம் மாற்றி வெற்றிகரமான கதாநாயகனாக போய் உருவாக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச ப்ளஸ் என்ன, ஒரு வெற்றி படங்களை கொடுத்தா கூட பெரிய இயக்குனர், பெரிய ப்ரொடியூசர் இந்த மாதிரி பார்த்து கால்ஸ் கொடுக்காம சின்ன ப்ரொடியூசர் நல்ல கதை இருந்தால் புதுமுக இயக்குனருக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்க ஒரே நடிகர் gvprakash அவர் தான். அவரால் எங்கள் இயக்குனர் குரூப்பில், எங்கள் இயக்குனர் ஒரு சங்கத்தில் நிறைய இயக்குனர், புது இயக்குனர், புது உதவி இயக்குனர்லாம் நிறைய பேர் director இருக்காங்க. நிறைய உதவி இயக்குநர்களை director ஆக்கின பெருமை gvprakash சாருக்கு உண்டு. அவருடைய வாழ்த்துக்கள். இந்த படம் kalvan, இதில் யானை தான் முதல் முதன்மையாக இருக்குது. யானை வச்சு கதை. யானைனாலே ராசியான கதை, ராசி அது திரையுலகுக்கு ராசி, யானை என்பது மிகவும் ராசி. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த நல்ல நேரம் யானையை மையமாக வச்ச படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பைரவியில் அறிமுகமாக அறிமுகமானால் கூட அவரை ஒரு ஹீரோவாக தூக்கி நிறுத்தின படம் முத முதல்ல அன்னை ஒரு ஆலயம். அதுவும் யானை தான் மையமான இதாக இருந்துச்சு. அப்புறம் கமல்ஹாசன் நடித்த ராமலட்சுமணன், அது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. சமீபத்தில் நம்ம லிங்குசாமி சாரோட தயாரிப்பில் சிவாஜி கணேசனோட பேரன் நடித்த கும்கி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதில் யானையில் ராசி யானை தான், யானைனாலே பிள்ளையார் தான். ஆமாம், ராசி. இந்த படமும் அதே மாதிரி ஒரு நல்ல நேரம் மாதிரி, அன்னை ஒரு ஆலயம் மாதிரி, ஒரு கும்கி மாதிரி இந்த கல்வனும் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இதன் மூலியமாக இயக்குனர் சங்கர் சார் பெரிய இயக்குனரை உருவாகணும், கதாநாயகன் பெரிய கதாநாயகனை உருவாகணும், கதாநாயகி மிக இன்னும் உச்சத்துக்கு போகணும். எங்கள் ஆசான் இயக்குனர் இமயம் இந்த படத்துக்கு மேலே அவர் அவர் உச்ச தொட்டுட்டார். நடிகராக இன்னமும் பெரிய அளவில் வெற்றி அடையணும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.